Hi friends, welcome to Suji Bites kgf. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ் கிள்ளி போட்ட சாம்பார். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் துவரம் பருப்பு எடுத்து கழுவி குக்கரில் சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம், 4 பல்லு பூண்டு, ஒரு 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம இது குக்கர் மூடி போட்டு 2லேருந்து 3 விசில் வந்து நம்ம இது விடலாம். யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன போட்டு இந்த சூப்பரான சாம்பார் செஞ்சுருக்கேன்னு தெரியும். நம்மளுக்கு வந்துட்டு 3 விசிலுக்கு பொறுத்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா குழைய வெந்துட்டு இருக்குது. இந்த அளவுக்கு வேகணும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா குழைய வெந்திருக்கணும். இது அப்படியே கரண்டியால் ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு கடைஞ்சிக்கலாம். அப்படியே கரண்டியால் மசிச்சு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு இதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு ஒன்று கொடுக்கலாம். கடாய் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு காரம் வந்து இதுதான் ஒரு 10 வரமிளகாய் வத்தல் வந்து நான் கிள்ளி போட்டிருக்கேன். அதனால தான் இது கிள்ளி போட்ட சாம்பார். ஒரு பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துன்னு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் கலர் இது பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா இது அப்படியே வதக்கலாம். வதக்கி விட்டு இந்த அளவுக்கு போதும் நம்மளுக்கு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த சாம்பாரில் வந்து நம்ம இந்த தாளிப்பை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்மளுக்கு உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு ருசிக்கேற்ப உப்பு கூட இப்போவே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது வந்துட்டு அவ்வளோ தான். இது எவ்வளோ சிம்பிளாக பேச்சுலர்ஸ் கூட செஞ்சிடலாம். இது சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு கலக்கி விடலாம். கலக்கி விட்டுட்டு தண்ணி வந்துட்டு பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி வந்து விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதுக்கு வந்துட்டு தக்காளி நிறைய போட்டிருக்கோம். இருந்தாலும் புளி வந்து மஸ்ட்டு இதுக்கு போட்டே ஆகணும். ஒரு 2லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நான் வந்துட்டு புளி கரைச்சி ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயிருக்கும். அது அந்த தண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது ஏற்கனவே நல்லா இது வெந்திருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம தாளித்து கொட்டி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இது கொதிக்க விடலாம். அவ்வளோதான்.